ஓம் ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி பிரத்யங்கிரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
குழந்தையே, நீ நினைக்கலாம், அம்மா என்னுடைய உடன் பிறந்த உறவு அல்லவா, எப்படி அவர்களால் என் குடும்பத்திற்கு பிரச்சனைகள் வரும் என்று நீ என்னிடம் கேட்கலாம். உனக்கு இந்த தாயானவளின் மீது சந்தேகம் கூட வரலாம். அம்மா தேவையில்லாததை சொல்லி நம்மை குழப்பிவிட பார்க்கிறார்களே என்று கூட உனக்கு தோன்றலாம். ஆனால் என் குழந்தையே, நீ ஒரு விஷயத்தை சரியாக புரிந்து கொண்டாயானால் அம்மா சொல்வதில் இருக்கின்ற அர்த்தங்கள் உனக்கு நிச்சயமாக புரியும். காரணம் இல்லாமல் இந்த தாயானவள் யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு விஷயத்தையும் கொண்டு வந்து சேர்க்க மாட்டேன். அது மட்டும் அல்லாமல் உன் குடும்பத்திற்குள் எந்த ஒரு கலகத்தையும் நான் மூட்டிவிட மாட்டேன். அதுவெல்லாம் மற்றவர்களின் வேலை அல்லவா? உன்னை சுற்றி இருப்பவர்களின் வேலை அல்லவா? நான் ஒருபோதும் அந்த வேலையை எனதாக எடுத்துக்கொண்டதில்லை. என் குழந்தையே, உன்னை சுற்றி இருக்கின்ற சில உறவுகள் இப்பொழுது உன் குடும்பத்தில் இருக்கின்ற உன்னுடைய உடன் பிறந்த உறவினுடைய மனதை மாற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே நடப்பது என்ன? ஒற்றுமையை குலைப்பதற்கு என்னவெல்லாம் செய்யலாம் என்று அங்கே பல முயற்சிகள் நடக்கிறது. உன்னை பற்றியும் உன்னுடைய உடன் பிறந்தவர்களை பற்றியும் உன்னுடைய பெற்றோர்களை பற்றியும் தேவையில்லாத விஷயங்களை அவர்கள் மனதிற்குள் விஷமாக பாய்த்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய உடன் பிறந்த உறவும் அவர்கள் சொல்கின்ற விஷயங்களை அப்படியே நம்பிக்கொண்டிருப்பது மட்டுமல்லாமல் அதனுடைய உண்மை என்னவென்பதை அறியக்கூட விரும்பவில்லை. கண்மூடித்தனமாக அவர்கள் இப்பொழுது மற்றவர்களை நம்ப தொடங்கிவிட்டார்கள். இதனால் உன்னுடைய குடும்பம் பாதிக்கப்பட போவது கிடையாது. ஏனென்றால் அவர் ஒருவருடைய பேச்சினால் உன்னுடைய குடும்பத்தில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்பட போவது கிடையாது. ஆனால் இதனால் நடக்கப் போவது என்ன தெரியுமா? உன்னுடைய உடன் பிறந்த உறவினுடைய வாழ்க்கை நாசமாக போகிறது. அவர்கள் மற்றவர்களின் பேச்சை கேட்டு செய்கின்ற விஷயங்கள் அவர்களின் வாழ்க்கையை அழிக்கப் போகிறது. அவர்களிடத்தில் பேசிக் கொண்டிருப்பவர்கள் அவர்களின் மனதை உன்னுடைய குடும்பத்திற்கு எதிராக திருப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் நோக்கமே உன் குடும்பத்தை அழிப்பது கிடையாது, உன்னுடைய உடன் பிறந்த உறவின் வாழ்க்கையை அழிப்பது. அவரின் வாழ்க்கையை அழித்துவிட்டால் அது உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு மனவேதனையையும் மன கஷ்டத்தையும் கொடுக்கும் அல்லவா? அதை கொடுப்பதற்காக தான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதை வேடிக்கை பார்க்க அங்கே ஒரு கூட்டம் காத்து கொண்டிருக்கிறது. சூழ்ச்சிகளை செய்வது என்றால் இவர்களுக்கு மிகவும் எளிதான வேலையாக மாறிவிட்டது. மற்றவர்களின் வாழ்க்கையில் தலையிடுகின்றோமே, மற்றவர்கள் குடும்பத்தை கெடுக்கின்றோமே என்ற சிறிதளவு கூட மனதிற்குள் எந்த விதமான எண்ணங்களும் இல்லாமல், மாறாக மற்றவர்கள் அழுதால்தான் நமக்கு சந்தோஷம் என்று நினைக்கிறார்கள்.
அவர்கள் எண்ணுகிற எண்ணங்கள் எல்லாம் தவறாகும்படி என் குழந்தை நீ அம்மா சொல்வது போல சில விஷயங்களை செய்து உன்னுடைய உடன் பிறந்த உறவின் மனநிலையை மாற்றி நீ உன்னுடைய குடும்பத்தின் கட்டுப்பாட்டுக்குள் அவர்களை கொண்டு வர வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் அந்த எதிரிகள் நினைத்தது போல உன்னுடைய குடும்பத்தை சின்னா பின்னமாக்கி விடுவார்கள். குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு உறவு பிரிந்து செல்கிறதோ அல்லது ஒரு உறவின் வாழ்க்கை கெட்டு விடுகிறது என்றாலே மற்றவர்கள் எல்லோருக்கும் அது மன வருத்தத்தை தானே கொடுக்கும். அப்படி இருக்கும் பொழுது அந்த மன வருத்தத்திற்கு ஒருபோதும் நீ காரணமாகி விடக்கூடாது. என் குழந்தையே, சரியான நேரத்தில் உனக்கு தெரிந்து விட்டது. இந்த தாயானவள் உன்னிடத்தில் கொண்டு வந்து அந்த செய்தியினை ஒப்படைக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது என் தங்கமே, நீதான் இப்பொழுது அந்த குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு தகுதியான ஆளாக நின்று கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக உன்னால் அவர்களை காப்பாற்ற முடியும். நீ என்ன செய்ய வேண்டும் என்று அம்மா சொல்கிறேன், அதுபோல நீ செய்துவிடு. ஏனென்றால் உன்னுடைய உடன் பிறந்த உறவு ஒன்று, அதனை சுலபமாக மற்றவர்களிடம் ஏமாறுகின்றவர் கிடையாது. ஆனால் அவருக்கு இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? தாழ்வு மனப்பான்மை. குடும்பத்திலேயே யாராவது ஒரு விஷயத்தை செய்தால் தனக்கு செய்யவில்லை என்று நினைத்து, தான் தகுதி இல்லை என்று நினைத்து தன்னை தானே தாழ்த்தி கொள்கின்ற எண்ணங்களை கொண்டவர். அதனால் என் தங்கமே, அவரை சற்று கவனமாகவும் நீ கவனிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. நீ ஒன்று சொல்ல போக அதை அவர்கள் வேறு விதமாக புரிந்து கொள்ளக்கூடாது. என் குழந்தையே, இந்த சூழ்நிலையில் அவர்களிடத்தில் நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று உன் அம்மா நான் சொல்கிறேன். என் தங்கமே, முதலில் சரியான நேரத்தை பார்த்து அவர்களிடத்தில் பேச தொடங்கு. அவர்களிடத்தில் நீ பேசுகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அவர்களின் மனதை புண்படுத்தக்கூடாது. மாறாக குடும்பம் என்றால் என்ன, நம்மை வளர்ப்பதற்கு நம் பெற்றோர்கள் எத்தனை கஷ்டப்பட்டார்கள் என்று அவர்கள் மனது நோகும்படி நாம் ஒரு நாளும் நடந்து கொள்ளக்கூடாது. ஒருவருக்கொருவர் ஒற்றுமை இல்லாமல் இருந்தாலும், குடும்பத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு காரணமாக இருந்தாலும் அதனால் பாதிக்கப்பட போவது நம்மை பெற்றவர்களும் நம் குடும்பமும் தான். நம்மை பார்த்து மற்றவர்கள் எல்லாம் ஏளனமாக சிரிப்பார்கள். நம்முடைய தாய் தந்தையரின் மீது வெறுப்பு கொண்டு எதிராக நிற்கின்ற சில எதிராளிகள் நம் வாழ்க்கையை கண்டு இவர்கள் வளர்த்த விதத்தால் தான் இவர்கள் இப்படியெல்லாம் இந்த குழந்தைகள் நடந்து கொள்கிறார்கள் என்று நினைத்து உன்னை பார்த்து சிரிக்காமல் நம்மை பெற்றவர்களை பார்த்துதான் சிரிப்பார்கள் என்று எடுத்துச் சொல். என் தங்கமே, இந்த விஷயம் நிச்சயமாக எந்த ஒரு நல்ல குழந்தைக்கும் உரைக்கும். தன்னுடைய குடும்பத்தில் தனக்கு பிரச்சனைகள் வந்தாலும் தன்னுடைய பெற்றோர்களின் அவமானத்தை எந்த ஒரு குழந்தையும் தாங்கிக் கொள்ளாது. நான் சொல்வது உண்மையாகவே குழந்தைகளுக்கு நல்ல பண்புகளை ஊட்டி வளர்த்த பெற்றோர்களுக்கு மட்டுமே. என் தங்கமே, உன்னுடைய குடும்பத்தில் இது போன்ற ஒரு சூழ்நிலை நிச்சயமாக இருக்கிறது. உன்னுடைய தாய் தந்தையர்கள் உங்களை வளர்ப்பதற்காக அத்தனை பாடுபட்டிருக்கிறார்கள். கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் உங்களுக்கு கஷ்டங்கள் தெரியாதபடி வளர்த்திருக்கிறார்கள். மற்றவர்களிடம் கையேந்தினாலும் ஒரு நாளும் உங்களை பட்டினி போட்டது கிடையாது. அதுபோன்று இருப்பவர்களை இன்னமும் மனவேதனைக்கு ஆளாக்கிவிடக்கூடாது. இப்பொழுது உங்கள் கைகள் உயர ஆரம்பித்து விட்டது. இந்த சூழ்நிலையில் அவர்களுக்கு பாதுகாப்பினை நீங்கள்தான் கொடுக்க வேண்டுமே தவிர மாறாக அவர்களுக்கு பெருமையை சேர்க்காவிட்டாலும் அவர்களுக்கு அவமானத்தை மட்டும் சேர்க்க வேண்டும் என்று நினைக்காதே. நிச்சயமாக என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே வெற்றியினை கொடுக்க வேண்டும் என்றாலும் உன்னுடைய பெற்றோர்களின் ஆசீர்வாதம் நிச்சயமாக வேண்டும். என் தங்கமே, இந்த ஆசிகளை பெற வேண்டும் என்றால் அவர்கள் மனதை குளிர வைக்க வேண்டும். அவர்கள் எண்ணுவதெல்லாம் நமக்கு இவர்கள் நாம் இவர்களை வளர்த்ததற்கு கைமாறாக எதுவும் செய்ய வேண்டாம், எதுவுமே செய்யாவிட்டாலும் எந்த ஒரு கஷ்டத்தையும் அவமானத்தையும் தேடித்தராமல் இருந்துவிட்டாலே போதும் என்று நினைக்கின்றார்கள். என் தங்கமே, அவர்களினுடைய எண்ணங்கள் இப்படிதான் இருக்கிறது. அவர்கள் நினைப்பது என்னவென்று அம்மா உனக்கு சொல்லிவிட்டேன். என் குழந்தை, இனிமேலாவது சற்று குடும்பத்தின் மீது அக்கறை கொண்டு உடன் பிறந்த உறவுகள் என்ன செய்கின்றார்கள், யாரோடு என்ன விஷயத்தை பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் பேசுகின்றவர்கள் நம்முடைய குடும்பத்தை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதையெல்லாம் சற்று சிந்தித்தால் போதும். நிச்சயமாக என் குழந்தை, இந்த பிரச்சனையில் இருந்து உன்னுடைய குடும்பம் மாட்டிக்கொள்ளாமல் நீ தப்பித்து கொள்வாய் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலையில் நீ எடுக்க வேண்டிய முடிவையும் உனக்கு தெளிவாக சொல்லிவிட்டேன். என் தங்கமே, மற்றவர்களை பற்றிய கவலைகளை எல்லாம் முதலில் விட்டு உன்னுடைய குடும்பம், உன்னை சுற்றி இருக்கின்ற சூழ்நிலைகள் எப்படி இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு உன்னோடு பிறந்தவர்கள் எப்படி இருக்கிறார்கள், அவர்களுக்கு உன்னால் என்ன உதவிகளை செய்ய முடியும் என்று நீ நல்ல நிலையில் இருந்தால் அவர்களுக்கு கொடுத்து தங்கமே, அவர்கள் உனக்கு கொடுத்து உதவ முன்வராவிட்டாலும் அதை பற்றி நீ கவலைப்படாதே. ஒரு நாளும் அவர்களை வெறுக்காதே. உடன் பிறந்த உறவுகள் எந்த ஒரு பிரிவுகளையும் சந்தித்தாலும் நாளை ஒரு உதவி என்று வரும்பொழுது யாருமே உதவ முன்வர மாட்டார்கள், இந்த உடன் பிறந்த உறவுகளை தவிர. என் தங்கமே, அதனால் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு சந்தோஷமாக உன்னுடைய உடன் பிறந்த உறவை திருத்தி நல்வழிக்கு கொண்டு வா. என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக உண்டு. என்
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.